என் உயிரான உயர்சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, நேற்றைய தினம் நெல்லை மாவட்டத்தில் தேவர் சத்திரியர் இனத்தை சேர்ந்த மாயாண்டி என்பவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. இந்த கொடூரமாக கொலை செய்யப்பட்டவருக்கு ஒரு தீவிரவாதிக்கு இங்கோடை கொடுக்கிற மரியாதையும் கூட இந்த சமூகமும் என் நம்மளுடைய இப்போ தேவர் சமுதாயத்திலேயே ஜாதி உணர்வு வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவங்க நடுநிலைவாதிகள்னு சொல்லிக்கிறானுங்கள். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இப்போ இறந்த அவருக்கு இந்த மீடியாக்கள், ஊடகங்கள் எல்லாருமே சாதி வெறியன்கிற ஒரு பட்டத்தை கட்டி அந்த மாவீரருக்கு ஜாதி வெறியை ஒழிஞ்சா, ஜாதி வெறியை சத்தா, இந்த சமூக நீதி சமத்துவம்னு பேசுகிறானுங்க பார்த்தீங்களா, சமத்துவம் பேசுகிறானுங்க பார்த்தீங்களா, ஜாதி ஒழி பேசுகிறாங்க. அவ அவனுங்கெல்லாம் அவனுங்க இந்த சிறுபான்மைக்காரங்க கீழ் ஜாதிக்காரனுங்கெல்லாம் தப்பு பண்ணுறதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டுக்கவே மாட்டானுங்க. நம்ம யாராச்சும் ஒருத்தங்க நியாயத்துக்காக போராடினாலே ஜாதி வெறியன் சத்தா, அவன் ஒழிஞ்சா. அதே மாதிரித்தே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்றுலேருந்து எல்லா செய்தி எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சமூக ஊடகங்கள்லேயும் பரவிட்டு இருக்குது. ஒரு தீவிரவாதி கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இறந்துருக்கிறாப்புல. இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் கிட்டத்தட்ட அறுபது பேர் இறந்தாங்கல்ல, அதுக்கு காரணமான அந்த அல்லும்மா இயக்க தலைவன் இறந்துருக்கிறான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மீடியாக்கள், இந்த அரசியல் கட்சிக, திமுகவோட எம்எல்ஏ, அப்புறம் வன்னி விசிகாவோட வன்னி அரசு, அப்புறம் யார் நாம் தமிழர் கட்சி சீமானு, எல்லாருமே போகிறாங்க. எதனால்? ஏன் காரணம்? நம்ம தான் காரணம். நம்ம இந்த சமூக நீதி சமத்துவம்னு சொல்லிட்டு ஜாதி ஒழிப்புன்னு வச்சு ஜாதி உணர்வெல்லாம் போயிட்டு நான் ஓட்டுக்கு கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு எப்படி இவனுங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க? பெரும்பான்மை சத்திரியரானத்துக்காரனுக்கு வந்து ஜாதி உணர்வு இருக்காது, சமூக நீதி சமத்துவம் பேசிக்கிட்டு கிடப்பா. நம்ம ஓட்டுக்கு ஒரு நூறு இரநூறு கொடுத்தோம்னா போதும், நம்மளுக்கு கொடுத்துருவோம், ஓட்டை போட்டுருவோம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா. ஆனால் இந்த சிறுபான்மை மதத்துக்காரனே சிறுபான்மை ஜாதிக்காரனுங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டானுங்க. அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும். ஏன்னா இந்த அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ரூபா கூடுற கோணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் ஓட்டு கிடைக்கி அப்படின்ட்டு அவனுக்கிட்ட தான் போய் பொறுக்குவாங்க எல்லாரும் எல்லாருமே. நம்மக்கிட்ட வரமாட்டான். இதனால எப்போ மாறு, இது எல்லாம் எப்போ மாறு? நீங்கள் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமுதாய உணர்வாக போராடுறோம். சமுதாயம் நம்ம சமுதாயத்துக்காரனே நம்மளை சொல்லுவான் பைத்தியக்காரனு, நம்ம சமுதாயத்துக்காரனே ஜாதி உணர்வாக இல்லாத ஜாதி வெறியன்பா, நம்ம சமுதாயத்துக்காரனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை திட்டுவான் பிடிப்பான்.
இந்த நிலைமையெல்லாம் போயிட்டு இருந்தா ஏன் இன்னும் சொல்கிற சத்திரியர் என்ன சொந்தங்களே, நம்ம யா மாயாண்டி தேவர் மட்டும் இல்லை, எத்தனையோ உயர்த்த நம்ம இன்னும் இன்னும் இழக்கணும். நம்ம என்னைக்குத்தான் நம்ம ஒன்றுபடுவோம், என்னைக்கு தான் இந்த சத்திரியன்கிற ஒரு இன உணர்வோடு ஒன்றுபடுவோம். நம்ம முன்னோர்களெல்லாம் எப்படி இருந்தாங்க? நம்ம முன்னோர்கள் சத்திரியன்கிற ஒரு உணர்வோட வெள்ளையர்களை எதிர்த்து சண்டை, கிறிஸ்துவ மத ஆக்கிரமிப்பாளர்களை எதிர்த்து சண்டை போட்டால், இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாளர்களை எதிர்த்து சண்டை போட்டாங்க, வீரமாக போர் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் சண்டை போட்ட போர் வீரங்கள் நம்ம முன்னோர்களெல்லாம். இன்றைக்கி நம்ம வந்து சமத்துவம்னு பேசி அமுத்தி அவன் பேசினா புரட்சி, நம்ம பேசினா ஜாதி வெறி ஏ அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்து வந்துட்டோம். இது எப்போ மாறு? நீங்கள் வந்து சமுதாய உணர்வு வந்து இந்த சத்திரியன்கிற ஒரு உணர்வு வர வரைக்கும் நமக்கான பாதுகாப்பு கிடையாது. இன்னும் நிறைய நடக்கு. அந்த இதையும் நீங்கள் வந்து மாற்றி சத்திரியன்கிற உணர்வோடு ஒன்றிணைங்க.